இப்போ வந்து ஒரு அளவு ட்ரெஸ்ஸை வச்சு எப்படி பேட்டர்ன் போடுறது அப்படின்றது பார்க்கலாம். இந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம பேட்டர்ன் போடும்போது நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடை நீங்கள் வந்து பேப்பரில் போட்டும் போடலாம், டைரெக்டாக துணிலையும் போடலாம். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் அதை செய்யுங்க. பழகும்போது பேப்பரில் போட்டு பாருங்கள். கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் ஆன பிறகு டைரெக்டாகவே கிளாத்தில் போடுங்க.
சரி, இப்போ இந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் அப்படியே நாலாக மடிக்கணும். சுருக்கம் இல்லாமல் இருக்கணும். நம்ம அளவு ட்ரெஸ் வச்சு துணி நாங்கள் வெட்டி தைக்க போகிறோம்னு சொன்னால் துணி சுருக்கம் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஒரு கஸ்டமர் தராங்கன்னா சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப சுருக்கமாக இருந்தால் நீங்கள் லைட்டாக அயன் பண்ணிக்கோங்க உங்களோட ட்ரெஸ்ஸாக இருந்தாலும். சரியா? இப்போ நான் நல்ல பக்கமாக தான் இப்படியே மடிச்சிருக்கேன்.
ம்.
சரியா? இப்போ நம்ம பேட்டர்ன் யூஸ் பண்ணுறோம். நேரடியாக நான் சொல்லி கொடுக்குற மெத்தடை நீங்கள் நேரடியாக துணியில் போட்டாலும் இதே ப்ரொசீஜர் தான், எந்த வித்தியாசம் இல்லை. இப்போ இதில் பேக்கில் ஃபுல்லாக ஓப்பன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஃப்ரண்ட்டு கட்டிங்கை போடணும்.
ம்.
அந்த கட்டிங்கை வச்சு பேக் கட்டிங் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? தனியாக போட்டுக்கணும். இதே நாலு பக்கம் ஓப்பன் இல்லை, ஓப்பன் இல்லாமல் தலை அப்படியே போடுற மாதிரி இருக்குது, இல்லை சின்னதாக இந்த அளவில் ஓப்பன் வச்சுருக்காங்க அப்படின்னா துணியை அப்படியே நாலாக மடித்து பேப்பரையும், அதாவது உங்களோட துணி இருக்குல்ல, நீங்கள் தைக்க போகிற துணி, அதையுமே அப்படியே நீங்கள் நாலாக மடிச்சுட்டு போடலாம்.
ம்.
உங்களோட கிளாத்தில் டைரெக்டாக நீங்கள் போடலாம். இப்போ பழகிறதுக்காக பேப்பரில் போட்டு பார்க்குறீங்க, நாலாக மடிச்சுட்டு நீங்கள் போடலாம். ஓப்பன் இல்லாத சட்டையாக இருந்தால். ஓப்பன் இருக்கிற சட்டை, ஃபுல்லாக ஓப்பன் வர சட்டையாக இருந்தால் முன்னுக்கு ஃபஸ்ட்டுக்கு கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பின் கட்டிங் போடணும். ஏன்னா முன் கட்டிங்கை விட பின்னுக்கு இந்த ஓப்பன் தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா துணி நீங்கள் விடணும். ஓகேவா? அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வந்து தனித்தனி கட்டிங்காக போடுறோம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் வச்சது தான் சொல்லித்தர போகிறேன். ஏன்னா ஓப்பன் வச்சது நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஓப்பன் வச்சது தான் ஈஸியாக அவங்களுக்கு போடுறது கலட்டுறதுலாம் ஈஸியாக இருக்கும்.
ம். கலட்டுறது ஈஸியா.
இப்போ இதே மாடல் சட்டையை நீங்கள் வந்து அடுத்தது நீங்கள் வேறு யாருக்காவது அளவு ட்ரெஸ்ஸை வாங்கி நீங்கள் வெட்டி எனக்கு தச்சு காட்டணும். அப்போ தான் அடுத்த கிளாஸுக்கு நம்ம போக முடியும். சரியா? இப்போ இதை நான் நாலாக மடக்கிறேன். ஃபஸ்ட்டு முன் கட்டிங் தான் போட போகிறேன். அப்போ முன் கட்டிங் போடுறதுனால முன் பக்கம் இருக்கு இல்லையா, முன் பக்கம் தெரிகிற மாதிரி மடிக்கணும்.
கழுத்து
முன் கழுத்து தெரிகிற மாதிரி மடிக்கணும். சைட்லேயும் நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி ஈக்குவலாக கரெக்டாக வைக்கணும். இப்போது பேப்பராக இருக்கட்டும் துணியாக இருக்கட்டும், துணியாக இருந்தால் இந்த உரல் இதில் வந்து கரை இருக்கும் பார்த்தீங்களா, துணி தாங்க.
ஆ.
இப்போ இந்த துணி இருக்குது, நாங்கள் துணியில தான் நேரடியாக போடுறோன்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே நாங்கள் இந்த நல்ல வளம், இந்த நல்ல பக்கம் இருக்கு இல்லையா, ரைட் சைடு, இந்த சைடில் துணியில் நீங்கள் மார்க் பண்ணக்கூடாது.
ஆ. ஆ.
இந்த ராங் சைடில் தான் நீங்கள் துணி மார்க் பண்ணணும்.
ஓகேவா? இந்த சைடில் தான் மார்க் பண்ணணும். அதே மாதிரி இதில் கரை இருக்குது பார்த்தீங்களா, போர்டர் மாதிரி கரை இருக்குது, உரல் பக்கம்னு சொல்லுவாங்க, சிலர் கரை பக்கம்னு சொல்லுவாங்க. இது சைடுக்கு வர மாதிரி தான் மடிக்கணும். சைடில் வரும். நீங்கள் ட்ரெஸ்ஸை தச்சா சைடில் வரணும் அது மெயினாக. ஸோ நம்ம இப்போ ஃபிட்டாக போடுற எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே இந்த உரல் பக்கம் வந்து சைடில் வந்தால் தான் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் துணியை மடிக்கும் போது இந்த இது இருக்குது பார்த்தீங்களா சட்டை, இதை விட ஒரு இன்ச்சு நீங்கள் எவ்வளோ சீம் விடுறீங்களோ, தையலுக்கு 2 இன்ச்சோ 1 இன்ச்சோ 1.5 எவ்வளோ விடுறீங்களோ அந்த அளவு எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். அப்போ நீங்கள் மடிக்கும் போது இப்படி டேப்பால் இதை அளந்துட்டும் நீங்கள் மடிக்கலாம், இல்லை துணியை அப்படியே வச்சும் மடிக்கலாம். இப்போ இவ்வளோ எல்லாம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன்னா விட்டு இதுண்ட அளவுக்கு மடிக்கணும். இப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா, அடையாளம் வச்சுட்டு இப்படி துணி மடிக்கணும். ஓகேவா? ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து துணி மடித்து இதில் நீங்கள் பேட்டர்னை ஃபஸ்ட்டு பேட்டர்னை போடணும். போட்டுட்டு அதை தான் நீங்கள் இன்னொரு பக்கம் எடுத்து வச்சு கொஞ்சம் 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு நீங்கள் அடுத்த பேட்டர்னை இங்கே போடணும். ஓகேவா? ஸோ துணி இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நான் பேப்பரில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், நீங்கள் பேப்பரில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம துணியில் போடுவோம். சரியா? இப்போ நாங்கள் வந்து இதை நார்மலாக மேலே ப்ளவுஸ் தனியாக கீழே ஸ்கர்ட் தனியாக எடுக்க போகிறோம்னு சொன்னால் மேலே ப்ளவுஸை விட இந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, மார்பு சுற்றளவு, இதை விட ஒரு 2 இன்ச்சோ இல்லை 1.5 இன்ச்சோ கூட எடுக்கணும்.
இருக்கும்.
இதில் வந்து டாட்ஸ் தைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு விடணும். இப்போ தையலுக்கு 1.5 இன்ச்சு விடுறீங்க அப்படின்னா டாட்ஸ் தைக்க போகிறீங்கன்னா 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும்.
அரேஞ்ச் ரெண்டு.
அப்போ 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். ஓகேவா? ஸோ இது ஒன்று. மேல் பாடி தனியாக ஸ்கர்ட் தனியாக வெட்ட போகிறீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரொசீஜர். இல்லை நீங்கள் வந்து அப்படியே ஒரே லைன் சட்டை மாதிரி வெட்ட போகிறீங்க, உடம்புல இருந்து அப்படியே கீழே ஃபுல்லாக வர மாதிரி அப்படின்னா இந்த கீழே அகலம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அகலம் இதுந்த அளவுக்கு தான் நீங்கள் துணி மடிக்கணும். ஓகேவா? ஸோ இதை இப்படி வைக்கிறீங்க. ஓகேவா? இப்போ இப்படி வைக்கும்போது உங்களோட மார்பு சுற்றளவு இப்படி நல்லா இப்படி வச்சுக்கொண்டு இதையும் நல்லா இந்த பேப்பரோட ஒட்டி வச்சுக்கோங்க. சரியா? ஒட்டி வச்சுட்டு இதை விரித்து வச்சுட்டு இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். இதில் வந்து 2 இன்ச்சு அதெல்லாம் தேவையில்லை. சைடில் கீழே வர இடத்துல 1/2 இன்ச்சு இருந்தால் போதும்.
அரேஞ்ச்.
இங்கே பாருங்க. ஓகேவா? ஸோ ஏ லைன் மாதிரி வெட்டுறீங்கன்னா இப்படியே வளைச்சி இப்படியே வெட்ட போகிறோம். இந்த ஷேப்புக்கு எடுக்க போகிறோம். ரைட். இப்போ இதை விட நான் என்ன சொன்னேன், 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா பேப்பரை வந்து மடிக்கணும். இப்போ உங்களோட பேப்பரை எடுத்துட்டு இதை விட 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா பேப்பர் வச்சுக்கோங்க. கீழே அரை இன்ச்சு இருக்கும். இந்த கீழே இருக்கு இல்லையா, அதை அரை இன்ச்சு இருக்கும்.
தையலுக்கு விடுற அரை இன்ச்சை இப்படி கோடு போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே தையலுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுக்கு நேராக தான் இந்த ட்ரெஸ்ஸை வைக்கணும். இந்த இடுப்பு பக்கம் வந்து இந்த கோட்டுக்கு நேராக வைக்கணும். இப்போ இதில் என்ன அளவு இருக்கோ அதை தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த இடுப்புலேருந்து இந்த ஷோல்டர் பக்கம் இருக்குது பாருங்கள், அந்த துணியை நம்ம இழுத்து வச்சு பிடிக்கணும்.
சரியா? இப்போ நல்லா இறுக்கமாக டைட்டாக பிடிச்சிக்கிட்டேன்னா இப்போ ஷோல்டர் இருக்குது பாருங்க, அது எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு கோடு.
ஆ அதுதான் அதுதான்.
ஆம்பளை எங்கே இருக்குது பாருங்க, அந்த இடத்துல ஒரு கோடு. ஆம்பளை இந்த வளைவு இருக்குது பாருங்க, அந்த இடத்துல ஒரு கோடு.
ஆ
நெக்கு இருக்குது பாருங்க, இந்த இடத்துல தச்சிருக்காங்களா, அதில் ஒரு மார்க்கிங்.
ஆ ஆ
கழுத்து எங்கே இருக்குது, முன் கழுத்து இதில் இருக்கா, அதுக்கு நேராக ஒரு மார்க்கிங்.
இங்கே முன்கழுத்து தான். ம் ம்
ஸோ நான் இங்கேயும் அரைக்கல, இந்த பக்கமும் வைக்கல, கரெக்டாக அது எங்கே முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இதை வைக்கும் போது நல்லா இப்படி இழுத்து வைங்க. இங்கேயும் கரெக்டாக பேப்பரை டச் பண்ண மாதிரி இருக்கணும்.
ஆ
இழுத்து வச்சு இந்த இடத்துலையும் பேப்பரை டச் பண்ண இந்த துணி வந்து கரெக்டாக கையில் பிடிச்சிருக்கணும்.
ம்
இப்போ இப்படி வருது இல்லையா, அதில் ஒரு மார்க்கிங்.
ஆ
இந்த ஆமுல் இப்படி வளைஞ்சு வருது பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு மார்க்கிங்.
ஆ அதுக்கு நேராக அந்த
இந்த வளைஞ்சு வாரத்துக்கு நேராக ஒரு மார்க்கிங்.
ஆ
இப்படி முடியுது இல்லை, அதுலேயும் ஒரு மார்க்கிங்.
ஆ
அதே மாதிரி இடுப்புலேயும் எங்கே முடியுதோ, முடியுது இல்லையா இந்த இடத்துல, அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்.
ஆ ம்
ஸோ இதுக்கு என்ன சொன்னேன், நீங்கள் வந்து டாட்ஸ் தைக்க போகிறீங்க அப்படின்னா கூட விடும்.
போனால் கூட விடணும்.
இப்போ இனி இதை எடுத்துட்டு நாங்கள் கூட விடலாம். சரியா? இப்போ இதை எடுத்துருங்க. இப்போ நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாமே கனெக்ட் பண்ணணும்.
ஓ
எல் ஷேப் போட்டு இப்படி கனெக்ட் பண்ணிக்கணும்.
ம்
சரியா?
ம் ம்
ஸோ இது வந்து ஆமுல் ஸ்கேல். ஓகேவா? இது இருந்துச்சுன்னா நீங்கள் இதை இப்படி கொண்டு போய் இந்த வளை இதிலிருந்து அரைவாசி, நெக்கில் இருந்து அரைவாசி, இந்த அகலம் இருக்குது நெக்கு அகலம், அதில் அரைவாசிக்குள்ள கொண்டு போய் வச்சு இந்த ஷேப்பை கொண்டு போய் இதில் இப்படி வளைச்சிக்கணும்.
ம்
ஆனால் இந்த கோடாக நிப்பாட்டக்கூடாது, அது வளைவாக இப்படி வரும்.
வளைவு.
சரியா? அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ இதையும் கொண்டு வந்து என்ன செய்யணும், இப்படி கொண்டு போய் வச்சிங்கன்னா அந்த வளைவு வந்து ஷேப் வரும்.
வளைவு வேணும்.
இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களோட ட்ரெஸ்ஸில் இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணி வளைவெல்லாம் போட்டாச்சு.
ம் ஓ
இதில் எந்த ஒரு தையல் இடைவெளியும் நம்ம விடலை.
இல்லை.
ஓகேவா? இப்போ தையல் இடைவெளி அடுத்த ஸ்டெப் விட போகிறோம்.
ம்
மேலே வந்து ஷோல்டர் நம்ம தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விடணும்.
விடணும்.
ஓகேவா? ரொம்ப சின்ன ஆட்களுக்கெல்லாம் நம்ம 1/4 இன்ச்சு விட்டாலும் பரவாயில்லை.
4 இன்ச்சு போதும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு தைக்கும் போது நம்ம 1/4 இன்ச்சு விட்டாலும் பரவாயில்ல.
ஆ.
ஆனால் ஸ்டாண்டர்டாக நீங்கள் தைக்கிற அப்படிங்கும்போது ஷோல்டருக்கு நீங்கள் 1/2 இன்ச்சு விடணும், ஆமுல் வளைவுக்கு 1/2 இன்ச்சு விடணும்.
அரை இன்ச்சு.
சைடு இருக்குல்ல, அதில் 1க்கு மேலே நீங்கள் எவ்வளோ விடலாம், அது உங்களோட விருப்பம்.
ம்.
அதே மாதிரி கழுத்து அகலம் இருக்குல்ல, 1/4 இன்ச்சு தான் விடணும், அரை இன்ச்சு விடவே கூடாது.
ஆ.
அரை இன்ச்சு விட்டால் நம்ம அரை இன்ச்சு கரெக்டாக தைக்கவே மாட்டோம். 1/4 இன்ச்சு ஒரு சைட்டுக்கு தான் நம்ம தைப்போம். அதால் 1/4 இன்ச்சு விட்டால் காணும். ஸோ இது ரொம்ப சின்ன ட்ரெஸ்ஸுன்றனால நான் எல்லாமே 1/4 இன்ச்சு விடுறேன்.
ஆ.
இப்போ நீங்களுமே இந்த சட்டை அளவு தான் தைக்க போகிறீங்கன்னா 1/4 இன்ச்சு விட்டு வெட்டுங்க.
பெரிய ஆ. காலியாக.
இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்பை வீட்டில் யாருக்காவது அளவு ட்ரெஸ்ஸு கொண்டு வந்து தைக்கும் போது மேலே அரை இன்ச்சு விட்டுக்கோங்க.
ம்.
இந்த இடத்துல 1/4 இன்ச்சு நான் இங்கே எழுதுறேன்.
ம்.
இங்கே 1/4 இன்ச்சு, மேலே அரை இன்ச்சு, சைடு ஆமுலுக்கு வந்து அரை இன்ச்சு, இந்த கீழே இருந்து மேலேயும் நாங்கள் தையலுக்கு விடுவோம்.
மேலே
ஓகேவா?
அரை இன்ச்சு.
அரை இன்ச்சு. சரியா? இந்த சைடுக்கு நீங்கள் 1க்கு மேலே எவ்வளோ விடலாம். டாட்ஸ் தைக்க போகிறீங்கன்னா அதுக்கு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும்.
கூட.
இப்போ இங்கே நீங்கள் 1.5 வைக்கிறீங்க அப்படின்னா இங்கே 2 வைக்கணும் கீழே.
இது கொண்டு போதும்.
அதாவது 1.5 ப்ளஸ் அரை. இந்த ப்ளஸ் அரைன்றது டாட்ஸுக்கு.
ம். தான்.
டாட்ஸ் எங்கே வரும்னா நம்மளோட ஷோல்டருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வரும். ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு 1.5 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சா போதும். ஏன்னா இது ரொம்ப குட்டி சட்டைன்றனால.
ஆ.
இப்போ நமக்கெல்லாம் 3 3.5 அந்த மாதிரி ரேஞ்சில் பிடிக்க வேண்டியது வரும். ஓகேவா? இப்போ நான் இதுக்கு சீம் சேர்க்கவா? சீம் வந்து டேப் யூஸ் பண்ணி போடுங்க ஸ்டார்ட்டுக்கு.
ம்.
ஸோ எனக்கு அளவுக்கு அப்படியே தெரியுன்றனால நான் போடுறேன். இதே அளவு இங்கே பாருங்க, இதே அளவு இங்கேயும் வருது.
ம். இங்கே ம்.
அப்போ இதை 1/2 இன்ச்சு அப்படியே வளைச்சிக்கோங்க.
ஆ.
ஓகேவா?
ஆ. தையல்.
1/2 இன்ச்சு தையல். ஸோ நீங்கள் டேப் யூஸ் பண்ணுங்கள்.
ஆ.
ப்ராக்டிஸ் ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஸ்டார்ட்டுக்கு நீங்கள் டேப் யூஸ் பண்ணுங்கள், தப்பில்லை. 1/4 இன்ச்சுன்றது 2 கோடு.
ஆ.
ஓகேவா? அப்போ நீங்கள் இடையில கூட என்ன பண்ணலாம், இங்கே பாருங்க, 1/4 இன்ச்செலாம் யூஸ் பண்ணும்போது 2 கோடு.
ம். ம்.
இடையில நீங்கள் எந்த இடத்த வேணாலும் யூஸ் பண்ணி 2 கோடு மார்க் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகேவா? 1/4 இன்ச்சு இருக்கா இது?
ம்.
அப்போ அதே 1/4 இன்ச்சு இந்த பக்கமும் மார்க் பண்ணி. ஓகேவா?
ம்.
ஸோ இந்த வளைவை அப்படியே கொண்டு வாங்க. எல் ஷேப் போட்டும் கொண்டு வரலாம், இல்லை இதில் ஆல்ரெடி அடையாளம் போட்டிருக்கோம் பாருங்கள், அதை வச்சும் கொண்டு வரலாம்.
ம்.
ரைட்டா? இப்போ நீங்கள் வெட்டும் போது எதை வெட்டணும்?
நாங்கள் வெட்டும் போதோ இங்கே.
வெளியில் உள்ள அளவு, வெளியில் உள்ள அளவுகளை தான் நீங்கள் வெட்டணும்.
ஆ.